FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டெல்லியிலிருந்து ஐயா ராஜகோபாலன் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 வம்சி.
சார், இன்னைக்கு வந்து ஹாட் நியூஸ் காலையில இந்த ட்ரம்ப் மேல ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு. இது பிரதமர் உட்பட பல்வேறு தலைவர்கள் கண்டிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அந்த தாக்குதலை பற்றி உங்க
இது மாதிரியான ஒரு அரசியல் வாசிகள் மீது தாக்குதல் என்பது மரியாதைக்கு அல்லது. அதையும் தவிர இதிலிருந்து பாடங்கள் கற்பிக்கப்படும். தமிழ்நாட்டிற்கும் சரி, தமிழக முதலமைச்சருடைய பாதுகாப்பும் சரி, அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடியுடைய பாதுகாப்பு, எதிர்கட்சி தலைவர்களுடைய பாதுகாப்பு எல்லாமே இனி தீவிரப்படுத்தப்படும். காரணம், தாமஸ் மேத்யூஸ் என்று ஒருவர் ட்ரம்ப் மீது கோலி சுட்டார். அவரை சுட்டு கொண்டு விட்டார்கள் உடனே செக்யூரிட்டி ஏஜென்சிஸ். இருந்தாலும் இது உலக அளவில் பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. இதன் மூலமாக தமிழக போலீஸ்காரர்களுக்கும் மற்றும் அனைத்து இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய ஆணையின் பெயரில் அனைத்து விஐபிகளுடைய செக்யூரிட்டி, அனைத்து முதலமைச்சர்கள், அனைத்து மத்திய அமைச்சர்கள் அவர்களுடைய செக்யூரிட்டியும் பாதுகாப்பும் பலப்படுத்தப்படும். இனி பாராளுமன்றத்திற்கும் பலத்த பாதுகாப்பு கொடுக்கப்படும். போக போக இது வந்து ஒரு வன்முறைகள் நிறுத்தப்பட வேண்டும். 29, 26/11 அங்கே WTC world trade centre மாதிரி இது ஒரு அடுத்தது.
ஆமா ஆமா.
இது வந்து சில நற்வினைகளையும் செய்துவிடும். ட்ரம்ப் கண்டிப்பாக முதல் ஜனாதிபதி ஆகிவிடுவார் என்பது நவம்பர் 4 மட்டும் இனிமேல் தாங்காது. இனிமேல் எலெக்ஷன் தான் அக்ரிடு. ஏன்னா எல்லாருமே கொதிச்சு இருந்துக்காங்க. இலான் மாஸ்க் என்பவர் எதிர்ப்பு இருந்தார், ஆனால் அவர் ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு. பில் கிளின்டன், அதே மாதிரி பராக் ஒபாமா எல்லாம் எதிர்கட்சியாக இருந்தாலும் ட்ரம்ப்பை சப்போர்ட் பண்றாங்க, வன்முறை கூடாது என்பது. அதுதான் கருத்து வாம்சி.
சார், இதுல வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு நினைவு பண்ணிக்க, ஒரு 2 ஆண்டுக்கு முன்பு பிரதமரோட பாதுகாப்புல ஒரு பிரீச் ஏற்பட்டது பஞ்சாப் விசிட்டின் போது. அந்த நிகழ்வோட ஒப்பிடுறாங்க. அது அது எந்த அளவு சார் சரியா இருக்கும்? பஞ்சாபில் நடந்த நிகழ்வுக்கும் இது
இந்த விஷயம் வேற, இந்த விஷயம் வேற. எது இருப்பினும் பிரதமருக்கு இனி பலத்த பாதுகாப்பு காங்கிரஸ் தரப்பிலிருந்தும் சரி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கும் பலத்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனினும் அவர் ராகுல் காந்தி செய்யும் துவேஷ அரசியல், ராகுல் காந்தி செய்யக்கூடிய வெறுப்பு அரசியல், இதையெல்லாம் பார்த்தால் பொதுமக்களுக்கு ஒரு வெறுப்பு வந்து விடுகிறது. அதை குறைக்க வேண்டும். எதிர்கட்சி தலைவர்களும் நாடாளுமன்றத்தை முடக்கக்கூடாது. இனி அதிலிருந்து ஒரு பாடம், ட்ரம்ப்புக்கு கொலை மிரட்டல், கொலை வந்ததெல்லாம் ஒரு எச்சரிக்கையாகத்தான் ராகுல் காந்தி கூட இருக்க வேண்டும். காரணம், பாராளுமன்றத்தை முடக்குவது, அதன் மீது நரேந்திர மோடிக்கு ஒரு பழியை சுமக்குவது, நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமரான பிறகு அவர் மீது எரிச்சலை காண்பிப்பது, துவேஷத்தை காண்பிப்பது, குரோதத்தை காண்பிப்பதெல்லாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் உக்ரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஒரு ஃபெர்டிலைசர் போடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நிறுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய சாதாரணமான கருத்து. இனி சாதாரணமான அரசியல் வேண்டுமே தவிர எதிர்ப்பு அரசியல் கூடாது.
சார், இதுல வந்து இன்ஃபேக்ட் நீங்க ராகுல் காந்தி பத்தி சொன்ன சொன்னாங்க, இன்னொரு பாஜக ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. ராகுல் காந்தி வந்து பிரதமர் கார் மீது காலணி வீசப்பட்டது வாரணாசியில, அதுவும் அது வந்து அவர் அதை எதிர்த்து பிரதமர் மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. பட் அந்த மாதிரி ஒரு கருத்துக்களை ராகுல் காந்தி தவிர்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ராகுல் காந்தியோட கருத்துக்கள் வந்து நிஜ இளைஞர்கள் மத்தியில ஒரு வெறுப்பை உண்டாக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பொய் சொல்லுவதைத்தான் ராகுல் காந்தி பழக்கமாக வைத்திருக்கிறாரே தவிர, உதாரணத்திற்கு சொல்கிறேன், கமலா ஹாரிஸ் என்று ஜனாதிபதியினுடைய துணை ஜனாதிபதி ராகுல் காந்தியுடன் பேசியதாக ஒரு வர்ணனை சொன்னார்கள். அதை இன்று துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் அமெரிக்காவிலிருந்து மறுத்துவிட்டார். அதே மாதிரி இப்ப பாருங்க, ஸ்மிருதி இரானிக்கு ஒரு என்னை பற்றி திட்டாதீர்கள் என்று ட்வீட் போட்டார் ராகுல் காந்தி. இதெல்லாம் எதுக்குங்க? எதுக்கு பேசுவானே, எதுக்கு ஸ்வீட் போடுவானே? ஆக மொத்தம் எதிர்கட்சிகள் இனி ட்ரம்பினுடைய கொலை மிரட்டலிலிருந்து ஒரு சாதாரணமான நிலைக்கு வர வேண்டும். அரசியலை தீவிரப்படுத்தக்கூடாது, அரசியல் அரசியலாக இருக்க வேண்டும், வன்முறை கலைக்கக்கூடாது என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்து. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கருத்தாகத்தான் நான் கருதுகிறேன். வாம்சி,
சார், நீங்க ஸ்மிருதி இரானி பத்தி சொல்லியிருந்தீங்களா சார்? ஸ்மிருதி இரானி அந்த வீடு வெக்கேட் பண்ண சார், அது என்ன சார், அந்த ரூல்ஸ் என்ன சார்?
சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆணையின் பெயரில் ஸ்மிருதி இரானியும் சரி, தோற்று போன 2024 பொது தேர்தலில் தோற்று போன எம்பிக்கள், மத்திய அமைச்சர்கள் ராஜினாமா செய்த உடனேயே வீடையும் சரண்டர் செய்ய வேண்டும். முதலெல்லாம் ஒரு ரூல் இருந்ததுங்க வாம்சி, 3 மாசம் 4 மாசம் எக்ஸ்ட்ராவா இருக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் கட் பண்ணிட்டாங்க. இப்பொழுது மத்திய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய புதிதாக வந்திருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கெல்லாம் எங்கு வீடு கொடுப்பது? ஸ்மிருதி இரானி போன்றவர்கள் தானே தந்த வீடை, மொத்தம் 75 வீடுகள் இருக்கிறது டெல்லியில், மிக மிக சொகுசு வீடுகள். மொத்தம் 80 மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. சில மினிஸ்டர்ஸ்லாம் பிளாட்லேயே தங்குறாங்க. ஆனாலும் அமித்ஷா போன்றவர்களுக்கெல்லாம் டைப் 8 என்று இருக்கிறது. அதை ஜூனியர் அமைச்சர்களாக இருப்பது. இப்போ கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று ஒரு அந்த இருக்கக்கூடியவர்களாம் பாதுகாப்பு சமாச்சாரமாக டாக்டர் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங் போன்றவர்களுக்கெல்லாம் 8 டைப் 8 பங்களா இருக்கிறதுங்க. மீதி பேருக்கெல்லாம் டைப் 6ங்க. அது Ferozeshah road, Shahjahan road, Khan market, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பங்களா இருக்குது. ஸோ இது பரந்த எனக்கு
சார், இப்போ வந்து ஸ்மிருதி இரானி இந்த பங்களாவை விக்கெட் பண்ணதே நிறைய பேர் காங்கிரஸ்காரர்கள் கிண்டல் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு ராகுல் காந்தி இந்த மாதிரி கிண்டல் பண்ணாதேன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? ராகுல் காந்தி இந்த அரசியல் ஆக்கப்பூர்வமா பாக்குறீங்க, இல்லாட்டி அவரே ஒரு கிண்டல் பண்ற மாதிரி தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
கேலி கூத்து ஆகிவிட்டார். ராகுல் காந்தி என்பவர் ஒரு கேளிக்கை மன்னராகிவிட்டாரே தவிர, அவரே சொல்றாரு பண்ணணும்னு சொல்லிட்டு, அவரே சொல்றாரு பண்ணாதீங்கன்னுட்டு. ஆக மொத்தம் பாருங்க, ராகுல் காந்தி செய்வதெல்லாம் விஷமத்தனம், குறுக்குத்தனம், திமிர் இருக்குது அவருக்கு. வந்து பாருங்க, இன்னும் 99 சீட் வாங்கிட்டு இருந்தா 549 90 வாங்கினாங்களா? வாங்கியிருக்காங்களே, 199 வாங்கினாங்களா? ராகுல் காந்தி பாருங்க, அதானி அம்பானி அதானி அம்பானின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதானி கல்யாணம் அம்பானி கல்யாணத்துக்கு போகல, அவர் எங்க அயல்நாடு போயிட்டாரு. அயல்நாடு போவதை மறைப்பதற்காக சரி இரண்டு பொய், ஒரு பொய் மறைப்பதற்கு இரண்டா பொய், இரண்டாவது பொய் மூன்றாவது பொய். ஆக மொத்தம் ஸ்மிருதி இரானி விஷயத்தில் அனைத்து அமைச்சர்கள் ராஜினாமா செய்து விட்டார்களே, அவர்களெல்லாம் தங்களுடைய அரசு பங்களாவை விட்டுட்டாங்களே, அது என்னது? ஸோ என்னை பொறுத்த மட்டில் ராகுல் காந்தி செய்வது ஜனநாயகத்திற்கு துரோகம் விளைவிக்கிறார். அதற்கு தக்க பாடம் அவருக்கே அரசியல் ரீதியாக கிடைத்துவிடும். நேற்று பாருங்க, மம்தா பானர்ஜியும் உத்தவ் தாக்கரேயும் அகிலேஷ் யாதவும் சரத்பவாரும் சேர்ந்து கொண்டு பேசியிருக்கிறார்கள். இண்டி கூட்டணியில் இருப்பவர்கள் மும்பையில் சந்தித்து இருக்கிறார்கள் அந்த அதானி அம்பானி கல்யாணத்திற்கு பிறகு. அப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள், ராகுல் காந்தி அனைத்து இந்திய எதிர்கட்சி தலைவர் அல்ல, காங்கிரஸ் கட்சி தலைவரே தவிர அவர் இண்டி கூட்டணியினுடைய முகம் அல்ல என்று சொல்லி இருக்கிறார்கள். ராகுல் காந்தி நிழல் பிரதமர் என்று சொல்வதெல்லாம் தவறு. அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாம் ஒரு யூனிஃபார்மா எடுத்துட்டு அவங்க தான் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர, ராகுல் காந்தி வந்து shadow prime minister, prime minister waiting சொல்வதெல்லாம் தவறு என்பதைத்தான் சரத்பவார் சுட்டி காண்பித்திருக்கிறார். போக போக அதுக்கு தான் ராகுல் காந்தியை பிரதமர் சொன்னார், சைல்டிஷ் பிஹேவியர், சிறுபிள்ளைத்தனம் என்று.
பாலக் புத்தின்னு சொன்னாரு.
புத்தி, சிறுபிள்ளைத்தனம், அதுதான் சிறுபிள்ளைத்தனத்தை விட மோசமா நடந்துக்கிறார் ராகுல் காந்தியுடைய ஒரு பொய் இருக்குது பாருங்க, அது அவர் ஒரு நாள்ல ஒரு நாள் மாட்டிவிடும். தர்மத்தின் வாவுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்று தமிழ் பழமொழிக்கு இணங்க ஒரு நாள்ல ஒரு நாள் தர்மம் அவர் அடிச்சிருங்க.